திருவிளையாடல் முதலிலே எங்கே தொடங்குகிறது என்று கேட்டால், அவர் நினைத்தார் கண்ணபெருமான், என்னை படைக்கலன்களை தொடக்கூடாது என்று வரம் வாங்கிவிட்டான். இவன் சார்பில் இருக்கின்ற படைக்கலன்களை கூட சில தொடாதவாறு செய்துவிட்டால் என்ன என்று கண்ணபெருமான் தொடங்கிய திருவிளையாடல்களில் முதல் கட்டம் விதுரருடைய வீட்டிலே போய் தங்கியது. தூது புறப்படுகிறான். பாண்டவர்கள் கண்ணபெருமானை தூதாக அனுப்புகிறார்கள். முந்தூர்வம் பணிக்குடியோன் மூதூரின் அடைந்து உழவர் முன்றில் தோறும் நந்தூரும் புனல் நாட்டின் திறம் வேண்டு நாடு ஒன்று நல்கானாகில் 5 ஊர் வேண்டு, அவை மறுத்தால் 5 இல்லம் வேண்டு, அவை மறுத்தால் அடுப்போர் வேண்டு. இதுதான் கண்ணபெருமான் சொல்லி அனுப்பிய தூதினுடைய நாம்ஸ். இதுதான் அந்த விஷயம். கண்ணபெருமான் வருகிறார். ஒவ்வொருவருடைய அரண்மனையும் காட்டி, இது யாருடைய அரண்மனை, இது யாருடைய அரண்மனை, இது யாருடைய அரண்மனை, இது துரியோதனன் அரண்மனை, இது என்னுடைய அரண்மனை, பீஷ்மர் என்னுடைய அரண்மனை, துரோணர் என்னுடைய அரண்மனை. ஒவ்வொருவரும் இது என்னுடைய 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 என்று சொல்லுகிறார்கள். எது உன்னுடையது? எது உன்னுடையது? உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம்? நாளைக்கு பார்க்க போறோம். உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம்பா? எல்லாம் சொந்தம்னு நாம நினைக்கிறோம். ஆனால் யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்றார் திருவள்ளுவர். ஆணவம் என்பது ரெண்டு பகுதிகளை உடையது. ஒன்று நான் என்கிற அகம்பாவம், இன்னொன்று எனது என்கிற மமகாரம். அகங்காரம், மமகாரம். நான் நான் நான். இதை யார் செய்தது? இதை நான் செய்தேன், இதை நான் தான் கட்டினேன், அந்த அணையை நான் தான் கட்டினேன், அந்த பள்ளிக்கூடத்தை நான் தான் கட்டினேன். நான் என்ற எண்ணத்தை விட்டுடணும். நான் என்கிற எண்ணத்தை விட வேண்டும். ஒரு சாமியார் அவங்க சீடர்களுக்கெல்லாம் பாடம் நடத்திக்கிட்டே இருந்தார். கடைசியில் மாணவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். மாணவர்களே, சொர்க்கத்துக்கு யார் போவார்கள் சொல்லுங்கள்னு சொன்னார். எல்லாரும் கம்முன்னு இருந்தாங்க. ஆனால் அந்த சாமியார் தங்கியிருக்கிற மடத்தை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி வேலைகளெல்லாம் செய்கிற வேலைக்கார பையன் சொன்னான், நான் போனால் சொர்க்கத்துக்கு போவேன் அப்படின்னா.
நாங்கள் குருநாதரிடம் தினந்தோறும் நாங்கள் வேதங்களை எல்லாம் பாடம் கேட்கிறோம், எங்களுக்கெல்லாம் சொல்ல தெரியாத அந்த துணிச்சல் மடத்தை கூட்டி பெருக்கிற, நீ போனால் போவாயா? ஆமாம், நான் போனால் நான் போவேன் அப்படின்னா. ஆசிரியர் சொன்னார், முட்டாள் சீடர்களா, அவன் சொன்னதனுடைய உட்பொருள் என்ன தெரியுமா? நான் போனால் போவேன் என்றால் என்ன பொருள்? நான் என்கிற எண்ணம் ஒருவன் மனதை விட்டு எப்பொழுது நீங்குகிறதோ அவன் சொர்க்கத்துக்கு செல்லுவான் என்பதைத்தான் நான் போனால் போவேன் என்று அவன் சொன்னான். இல்லையா? என்னுடையது என்ற எண்ணத்தை கூட விட்டுடணும். என்னுடையது, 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 எது உன்னுடையது? எது உன்னுடையது? குடியாத்தம் பாண்டி நகர் 35ஆம் கதவிலக்கு எண்ணில் வசிக்கின்ற seenismbath அவர்களாகிய உங்களுக்கு இன்னாராகிய நான் என் மனப்பூர்வமாக எழுதி கொடுத்த அக்கும் தொக்கும் இல்லாத சொத்த விக்கிரிய பத்திரம் என்னவென்றால் அப்படின்னு சொல்லிட்டு சொத்து எல்லாம் பத்திரம் எல்லாம் எழுதி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறோம். எவ்வளோ நாளைக்கு? 70 வயசு ஆகி போச்சு. இன்னும் 5 வருஷமோ 2 வருஷமோ 1 வருஷமோ ஒரு மாசமோ யாருக்கு தெரியும்? இந்த நரைச்ச முடி 60 வயசுக்கு மேலே நீ எப்பவும் புறப்படுறதுக்கு தயாராக இரு என்று சொல்லுவதற்காக யமன் அனுப்புகிற லாயர் நோட்டீஸ் தான் இந்த நரை. அவன் அப்போவே நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டான், பி ரெடி, நான் எப்போ ஒன்னாலும் வருவேன், எது மேலே ஒன்னாலும் வருவேன், நான் பஸ்ஸில் வருவேன், லாரியில் வருவேன், கண்டெய்னர் லாரியில் வருவேன், மாட்டு வண்டியில் வருவேன், டூ வீலரில் வருவேன், எதில் ஒன்னாலும் வருவேன். எரும வாகனம்னு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நான் எனக்கு எந்த வாகனம் ஒன்னாலும் சரி நான் வருவேன், பி ரெடி. ஆனால் நாம் நம்புறோமா? தருமர்கிட்ட அறக்கடவுள் கேட்டார் இந்த நச்சு பொய்கை சருக்கத்தில் கடைசி கேள்வி, எது இந்த உலகத்திலேயே மிகவும் அதிசயமானது தர்மபுத்திரான்னு கேட்ட உடனே, இந்த உலகத்தில் கோடானு கோடி பேர் சாவதை பார்த்த பிறகும் கூட அந்த சாவு நமக்கு வரப்போவதில்லை என்ற எண்ணத்தோடு மனிதன் அன்றாட ஆசாபாசங்களில் கிடந்து அல்லல் படுகிறானே, இதுதான் இந்த உலகத்திலேயே மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்று தர்மபுத்திரர் சொன்னார். ஏமாளி தான், பட்டது அறிவாளி. ஆகவே இப்பொழுது எங்கே வருகிறார்? எல்லாம் என்னுடைய அரண்மனை, என்னுடைய அரண்மனை, என்னுடைய அரண்மனை என்கிறார்கள். விதுரர் ஒருவர் தான், கண்ணா இது உன்னுடைய குடில், உன்னுடைய குடில் என்கிறார். யாரு? இது உன்னுடைய குடில். கண்ணபெருமான் உள்ளே போயிட்டார். உள்ளே போன உடனே விதுரர் ஆனந்த கூத்தாடுகிறார். அடாடாடாடாடா, சில நடிகர் நடிகைகளை பார்த்த உடனே ரசிகன் அப்படியே என்னவோ ஜென்ம சாபல் அடைஞ்ச மாதிரி குதிப்பான். பார்த்துருக்கீங்களா? ரஜினியை போய் தொட்டுட்டான்னா ஐயோ இந்த தலைவர் கூட இருக்கிறன்றது என்னால் நம்பவே முடியலையே அப்படி இப்படின்னுமா. அந்த ஆளும் மனுஷன்தான், நாமளும் மனுஷன்தான். என்ன ஆண்டவன் அவனை சினிமாவில் நடிக்க வச்சு நீ ஒரு படத்துக்கு 200 கோடி சம்பாதிப்பான்னு. 200 கோடி சம்பாதிச்சாலும் நான் தர மேலே தான் படுத்துன்னு தூங்குறேன்றார் அவர். அவரும் 4 இட்லிக்கு மேலே சாப்பிட முடியாது. அவர் என்னதான் 50 கோடி காரில் போனாலையும் அம்மாப்பேட்டையிலேருந்து பஸ் ஸ்டாண்டு தானே போக முடியும், அம்மாப்பேட்டையிலேருந்து ஏர்போர்ட் வரலையும் தானே போக முடியும். நான் டூ வீலர்லேயும் அதே தூரம் தானே போகிறேன். அவர் கட்டுற 50 லட்ச ரூபாய் வாட்சும் நான் கட்டிக்கிற 15,000 ரூபாய் வாட்சும் ரெண்டும் ஒரே நேரத்தை தானே காட்டுது. அவர் பிஸ்னஸ் கிளாஸில் போனாலையும் நான் எக்கானமி கிளாஸில் போனாலையும் ரெண்டு பேரும் போய் ஒரே இடத்துல தானே இறங்க போகிறோம். பணம் மனிதனை மயக்குவதற்காக, அவன் நிச்சயமாக ஆசாபாசங்களை வென்றானா என்பதை காட்டுவதற்காக ஆண்டவன் அவனிடத்திலே பணத்தை கொடுத்து விளையாடுகிறான். நாம் அதில் மயங்கிட்டோம்னு சொன்னால் மீண்டும் பிறக்க வேண்டியதுதான். ஆனால் பட்டத்தார் மாதிரி எல்லாரையும் சூறைக்கு கொடுத்துட்டு போக முடியுமா? அது கொஞ்சம் மனோதிடம் வேணும். பாரனைத்தும் பொய்யனவே பட்டினத்து பிள்ளையைப் போல ஆறும் துறக்க அரிது. விதுரர் ஆணவ தாண்டவம் பாடுகிறார். முன்னமே பயின்றருளிய முதுபயோததியோ பன்னக ஆதிப பாயிலோ பச்சை ஆலிலையோ சொன்ன நால்வகை சுருதியோ கருதி நீ எய்ததற்கு என்ன மாதவம் செய்தது இச்சிறுகுடில் என்றான். இந்த சின்ன குடிசை என்ன தவம் செய்திருந்தால் கண்ணா நீ எங்கெங்கே படுத்துறங்குவாய் தெரியுமா? பார்க்கடலில் படுத்துறங்குவாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆதிசேடனாகிய பாம்பின் படுக்கையின் மீது படுத்துறங்குவாய் என்று கேட்டிருக்கிறேன். யுக முடிவிலே ஆலிலையின் மீது படுத்து உறங்குவாய் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். வேதங்களையே படுக்கையாக கொண்டு அதன் மீது உறங்குவாய் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த நான்கிலும் எதுவுமே என் குடிசை இல்லையே. அப்படி என்றால் என் குடிசையை நீ நாடி வந்திருக்கிறாயே, இந்த குடிசை என்ன தவம் செய்திருக்க வேண்டும் கண்ணா, கண்ணா, இந்த குடிசை என்ன தவம் செய்திருக்க வேண்டும் கண்ணா என்று சொல்லி ஆனந்த கண்ணீர் பொங்க அவருடைய திருவடிகளிலே விழுந்து வணங்குகிறார் விதுராழ்வார். கண்ணபெருமான் சாதாரணமாக அந்த வீட்டை தேர்ந்தெடுத்தாரு. அது காரணம் பின்னால வரப்போகுது. மறுநாள் பொழுது விடுகிறது. போகிற போது துரியோதனன் கண்ணபெருமானிடத்திலே முதல் கேள்வி என்ன, துரியோதனா நலமானா? அதெல்லாம் பின்னாலே.
என்ன துரியோதனா, மிகுந்த கோபத்தோடு இருக்கிறாய் போல இருக்கிறது. ஆமாம், என்ன கோபமாக இருந்தாலும் கேள், நான் வந்த விஷயத்தை சொல்லிவிடுகிறேன், அதன் பிறகு உன் கோபத்தை தீர்க்கிறேன். அதெல்லாம் பின்னாலே. சரி, உன் கோபத்தை தான் முதலில் தீர்க்க, என்ன காரணம் சொல். என்னுடைய அஸ்தினாபுரத்திற்கு தூதனாக வந்த நீ, அரண்மனை விருந்தாளியாக இருக்கின்ற நீ, என்னுடைய அரண்மனையிலே வந்து தங்காமல் என்னுடைய சிறிய தந்தையினுடைய இல்லத்திலே சென்று தங்கி இருக்கிறாயே, அப்படி என்றால் என்ன காரணம் என்று கேட்டான். கேட்ட உடனே அவர் சொன்னார், துரியோதனா, உனது அரண்மனை எனது வீடு என்ற பேதமே எனக்கு கிடையாது. ஆனால் சாஸ்திரத்திலே ஒன்று சொல்லுவார்கள், அமைச்சனாக இருந்து அரசனுடைய பதவிக்கே குழிப்பறித்து நாட்டை அழிவு பாதையில் கொண்டு செல்லுகிற அமைச்சனும் நம்பர் 1, வயதில் பெரியவர்களாகிய சான்றோர்களின் அறிவுரையை காலிலே போட்டு மிதிப்பவனும் 2, செய்த நன்றியை மறப்பவனும் 3, நாலாவது உண்ட வீட்டிலேயே தின்ற அந்த உப்பை மறந்துவிட்டு உணவிட்ட வீட்டாரையே எதிர்த்து சண்டைக்கு செல்லுவதும் 4.